Hi friends, welcome back our channel. Peralam Karaikal ரயில் பாதையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக நேற்றுக்கு நான் பதிவு போட்டிருக்கேன். அதில் சில பேர் திருப்பி திருப்பி இதே கேள்வியை தான் கேட்குறாங்க. இந்த பணிகள் ஏன்னா மா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியும்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முடியுமா அப்படின்னு இவங்க ஒரு கணக்கு போட்டு காமிக்கிறாங்க. கமெண்ட்டில் கூட போட்டிருந்தாங்க. எனக்கு ஒன்றே சிரிப்பாக தான் வந்துச்சு. முதல்ல வீடியோவை அவங்க முழுசாகவே பார்க்கல. ஸோ அவர்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த பதில் இந்த பதில் சொல்கிறதுக்காக நான் இந்த காணொலி தனியாக பண்ணுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிக்கணுன்னா இந்நேரம் பணிகள் மெதுவாக தான் நடந்திருக்கும். ஆனால் எஸ்டிமேட்டட் டேட் என்றைக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜான்வரியில் கம்ப்ளீட் பண்ணணும்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜான்வரியில் கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் கூட டிஆர்எம் திருச்சி டிஆர்எம் வந்து காரைக்கால் வந்து ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பேரளம் காரைக்கால் ரயில் பாதை திறக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்காங்க. சரி, உங்கள் கணக்குப்படி வச்சுப்போம். இப்போது இவங்களுக்கு இதுக்கு நம்ம பதில் சொல்லணும்ல. அதாவது இது வந்து அவங்க சொல்கிற கொஷின் தான் பார்க்கும்போது இன்னும் பிளாட்ஃபார்ம் ஒர்க் இருக்குது, இன்னும் தண்டவாளம் இன்னும் சரியாக போடல, இன்னும் ரயில் வண்டி வேகம் படுத்தணும், அப்புறம் இதெல்லாம் இருக்குது, செக்கிங்லாம் இருக்குது இப்படின்னா இவங்க சொல்கிறாங்க. இதான் ரயில்வேக்கு தெரியாதா? இதான் என்னோடய கொஷின்னு. இது எல்லாமே அண்டர் ப்ராசஸில் நடந்துகிட்ருக்கு. நான் வந்து காணொலி எடுத்தது உங்களுக்கு ஒரு இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னென்ன வேலைகள் நடக்குது என்பதை அங்கே போய் நீங்கள் நின்று பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு புரியும். காணொலியை முழுசாக பார்க்காம சும்மா வந்து யாராவது கமெண்ட்டு பண்ணுறதுக்காக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய இருபத்தி ஆறில் முடியுது, இருபத்தி ஆறில் முடியுதுன்னு இவங்களே ஒரு டேட் ஒன்று வச்சுக்கிறாங்க. எல்லாமே ரயில்வே வெல் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் பணிகள் மெதுவாக நடந்துகிட்ருக்கும். நாங்கள் பத்து நாள் போகல, இந்த பத்து நாள் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு என்பதை இதை நான் மூலமாக தெரிவிக்கிறேன். ஃபஸ்ட்டு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, காரைக்கால்லேருந்து திருநள்ளாறு வரைக்கும் ஒயரிங்கை கம்ப்ளீட் பண்ணாங்க. ஓகேவா? ட்ராக் ஒர்க் எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கு. இது ஒரு பக்கம். காரைக்கால் திருந அம்பகரத்தூர்லேருந்து திருநள்ளாறு வரைக்கும் இப்போது ட்ராக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அம்பகரத்தூர் வந்து பேரளம் ஒயரிங் ஒர்க்ஸு ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர். இந்த இருபத்தி மூணு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவங்க இது பண்ணணும்னா இவ்வளோ ஏன் இவ்வளோ வேகமாக நடக்கணும்? எல்லா விஷயமும் டோட்டலாகவே மாறிடுச்சு. எல்லா ஒர்க்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனை ஃபுல்லாக ஒர்க் முடிச்சாச்சு. இப்போ லிஃப்ட் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. இதெல்லாம் அவங்க கூட்டி கழிச்சு தான் அவங்க எல்லாமே பண்ணுறாங்க. ஏன்னா டேட் வந்து இது எஸ்டிமேட்டட் டேட் ஜான்வரியில் ஓப்பன் பண்ணணுன்னு. சரி விட்டுருங்க, மார்ச்சில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதை தாண்டினா வா வாய்ப்பே கிடையாது. ஜான்வரியில் முடிஞ்சாலும் ஓப்பன் பண்ணுறதான். ஏன்னா ட்ரையல் ரன் கம்ப்ளீட் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இப்போ சிக்னல் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. இது எல்லாமே பேரலாக நடந்துகிட்ருக்கு. நாங்களாம் எதிரே பார்க்கல.
திருநள்ளாறு வந்து இப்போ க நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வச்சுருந்தாங்கன்னா இந்நேரம் எருக்கு இந்நேரம் எலக்ட்ரிஃபிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்க வேணாம். முதல்ல ட்ராக் ஒர்க் முடிஞ்ச அப்புறம் எலக்ட்ரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். இது எல்லாம் எதுக்கு பண்ணுறோம்? சைமல்டேனியஸாக நடக்குது. எங் இப்போ நீ ட்ராக் போடாத இடத்துல கூட எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்ஸ் நடந்துகிட்ருக்கு. போல் ஃபவுண்டேஷன் முடிச்சிட்டாங்க, மேஸ்ட் ஃபில் பண்ணிட்டாங்க, இப்போ அடுத்து ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே இவ்வளோ வேகமாக நடக்கிறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கே இவ்வளோ வேகமாக நடக்கணும். இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கமெண்ட் பண்ணுறவங்க வீடியோ முழுசாக பார்க்க அப்படியே ஏ கட்டமைக்கன்னு கமெண்ட் பண்ணிக்கிறேன், அட்மிட்டுக்குன்னா தெரியாது, எனக்கு தெரியாமலே இருக்கும் எல்லாமே. நான் அதனால தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, முதல்ல காணொலியை முழுசாக பாருங்கள், பார்த்து பிறகு கமெண்ட் பண்ணாங்கன்னா தெரியும். சும்மா வந்து ஒரு இது கமெண்ட் பண்ணதுக்காகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் முடியுது அப்படின்னு ஒரு கமெண்ட் போட வேண்டியது. இங்கே இவ்வளோ வேலைகள் இருக்குது உங்களுக்கு, என்ன இது இருந்து, அதாவது ரயில்வேக்கு தெரியாமலே உங்களுக்கு தெரிய போகுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. சரி, அவங்க இப்படி தான் இருக்காங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இவ்வளோ வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது அட் ஏ டைமில். இப்போ நீங்கள் நானாக நினச்சே பார்க்கல, திருந காரைக்கால்லேருந்து நாங்கள் தான் என்ன நினச்சோன்னா ட்ராக்கு போட்ட பிறகு தான் எலக்ட்ரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே ஒயரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து ஓஹெச் மிஷின் கொண்டு வந்துடுவாங்க. இங்கேருந்து திருநள்ளாறு வரைக்கும் ஒயரிங் முடிச்சிருவாங்க. இது எல்லாமே சைமல்டேனியஸாக நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால் எந்த காரணமும் ஜான்வரியில் ட்ராக் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஜா சாரி டிசம்பர்லேயே மழை இல்லைன்னா கூட இந்நேரம் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. அன்றைக்கி மழையிலையும் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. எந்த ஒர்க்கும் இடையில நிற்கவே இல்லை. சரி, இவங்க சொல்கிற கணக்கு படி பார்த்திங்கன்னா திருத்துறைப்பூண்டி பாதையை எடுத்துக்கோங்க. திரு நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி பாதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் எத்தனை வருஷமாக நடந்துகிட்ருக்கு உங்களுக்கு தெரியும். இந்த பாதைக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா சரக்கு போக்குவரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் பயணிகள் ரயில் சேவை தான். சரக்கு போக்குவரத்து தான் முதல்ல, அதுக்கடுத்தது பயணிகள் ரயில் சேவை. ஸோ அதுக்கு இடையூறு இருக்காமல் தான் இவங்க இது நோக்கத்தோட தான் இது பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா புதுச்சேரியிலேருந்து காரைக்காலுக்கு சரக்கு போக்குவரத்துக்கும் அதே போல் பயணிகள் ரயில் சேவை நீடிப்பதற்கும் இந்த அதுக்காக திருநள்ளாறில் இவ்வளோ பெரிய ரயில் நிலையம் கட்டியிருக்காங்க. அம்பகரத்தூரில் இவ்வளோ பெரிய ரயில் நிலையம் எல்லாமே டோட்டலாகவே இவங்க சரக்கு போக்குவரத்தும் பயணிகள் ரயில் போக்குவரத்துக்கும் இம்பார்ட்டன்ஸை கொடுக்கறதுனால இவ்வளோ வேலைகள் நடக்குது. அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்டை ஜான்வரியில் கம்ப்ளீட் பண்ணணும்னு வச்சுருக்காங்க. டிஆர்எம்மும் அதான் சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சொல்கிற ஒரு மார்ச்சில் தான் வரும். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இதுக்கப்புறம் அலைன்மெண்ட் வேலை இருக்குது, சிக்னல் ப்ராசஸ் இருக்குது, ஓஹெச்ஐஎம் அதே போல் ஒயரிங் வேலை இருக்குது. இது எல்லாமே இருக்கிறதுனால தான் நான் மார்ச்சுன்னு சொல்கிறேன். பட் எஸ்டிமேட்டட் டேட் ஜான்வரின்னு கொடுத்துருக்காங்க, ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு. அதனால் இதுக்கான இந்த விஷயத்தை நான் திருப்பி திருப்பி நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சும்மா கடமைக்குன்னு வந்து ப முதல்ல போய் நீங்கள் அப்படி இல்லைன்னா நீங்கள் நேராக போய் பாருங்கள், அங்கே என்னென்ன வேலைகள் இருக்குது, எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா வீடியோவில் பார்க்கப்போ தெரியாது. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் முடியும்னா நீங்கள் நேராக போங்க, திருநள்ளாறுக்கு போங்க.
போய் பாருங்கள். அப்படியே இந்த சைடு மேலங்குடியில் போய் பாருங்கள், எல்லா ஊருக்கும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா நான் என்ன சொல்கிறேனோ அதை ஒத்துக்கோங்க. சும்மா வந்துட்டு க கமெண்ட் பண்ண கடமைக்காக கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா பாசிபிளே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னொரு இன்னும் அஞ்சாறு ட்ரெயின் எக்ஸ்ட்ரா போகும் தவிர அதுக்கு பிஃபோராக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நான் வந்து சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. அதனால் எனக்கு பேரளம் காரைக்கால் பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின். நான் அதெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் நான் கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம டெல்டா சைடில் வந்திருக்க ஒரு ப்ராஜெக்ட்ஸு அதை கண்டிப்பாக நம்ம பண்ணணும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதுதான் நம்மளோட நோக்கம். இந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்கள்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒருத்தர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு இவங்க இவங்க வந்து கம்பி கட்டுற கடையெல்லாம் நம்மகிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. நேரில் போய் பார்த்துட்டு வந்துட்டா நான் அந்த வீடியோவை எடுத்தேன். இந்த வீடியோவை முழுசாகவும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. சும்மா வந்து கமெண்ட் பண்ணுறதுக்காக டொப்பு டொப்புன்னு கமெண்ட்டை போட வேண்டியது. சரி, இவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நான் கமெண்ட் பண்ணுறேன். இருப்பதும் தெரியப்படுத்துகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு அவங்க வச்சுக்கிட்டோம். நம்ம ஒன்றும் அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறது கிடையாது. அதுக்கு மேலே ட்ரை ட்ரெயின் ஓடிட்டு தான் இருக்க போகுது. ஸோ ஓடிட்டாலும் அவங்க எந்த இடம் வச்சுருப்பாங்கன்னா அப்போ அதையும் கவலைப்பட மாட்டாங்க. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனா அனுப்புவாங்க. அதனால் இவங்க ஒரு இதில் இருக்காங்க, அவங்கள யாராலும் நம்ம மாற்ற முடியாது. ஸோ நம்ம க நான் என்னோட இதை ஜான்வரியில் கம்ப்ளீட் ப ஜான்வரியில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ட்ராக் ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஃபிப்ரவரியில் ஒயரிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சிக்னல் ப்ராசஸ் எல்லாம் கம் சிக்னல் ப்ராசஸ் எல்லாம் இந்த சைடு தான் சைமில்டேனியஸாக நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரளத்துலேருந்து எடுத்துக்கோங்க, அம்பகரத்து வரைக்கும் சிக்னல் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. அதுக்கு ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அம்பகரத்துலேருந்து திருநள்ளாறு வரைக்கும் இப்போ ட்ராக் ஒர்க் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இடத்த ஒர்க் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்தையும் ஒர்க் முடிச்சாச்சு. ஒரு இடம் மட்டும் தான் பேலன்ஸாக திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் பிஃபோர் மட்டும் தான் பேலன்ஸு. அது புது ஆர்இபி ஒன்று கட்டியிருக்காங்க, அது மட்டும் தான் பேலன்ஸ். மீதி எல்லாமே முடிச்சுட்டாங்க. திருநள்ளாறு வந்து காரைக்கால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. Hundred percent wiring complete complete பண்ணியாச்சு. திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் பிஃபோர் வரைக்கும் ஒயரிங் கொண்டு வந்துட்டாங்க. திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி வரைக்கும் மேஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க, இந்த கம்பை கொண்டு வந்துட்டாங்க. திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் அடுத்தது வந்துட போகுது. திருநள்ளாறு அவுட்டர்லேருந்து ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக இது வரைக்கும் ப பத்துக்குடி இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எர்த் ஒர்க்ஸ் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்தது electrification foundation work start நடந்துகிட்ருக்கு. பத்துக்குடியிலேருந்து அப் டு உங்களுக்கு அம்பகரத்து வரைக்கும் எலக்ட்ரிஃபிகேஷன் மேஸ்ட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டாங்க. அம்பகரத்தூர் வந்து பேரளம் வரைக்கும் மேஸ்ட்டும் முடிச்சிட்டாங்க. ஒயரிங் ஒர்க்ஸு நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிக்கணும்னா ஏன் இது இவ்வளோ இவ்வளோ வேகமாக நடந்துகிட்ருக்க போகுது? எல்லாம் ரயில்வேல வெல் பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஜான்வரியில் அவங்களோட டார்கெட்டு. அதனால நான் என்ன சொல்வேன்னா மார்ச் தான் முடியும். மார்ச்சில் தான் சிஆர்எஸ் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நான் உங்கள்கிட்ட நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.